Dr.ஸ்ரீதர், வலியுறுத்தல்களோடு கண்டனமும் இருந்திருக்கிறது அதிமுகனுடைய செயற்குழு கூட்டத்தில். என்ன சொல்கிறது இந்த தீர்மானங்கள்?
தீர்மானம் வந்து எப்போவுமே மாநில கட்சிகள் அந்தந்த மாநில கட்சிகள் ஆளுகின்ற பொழுது மத்தியுள்ள அரசு எந்த அரசாக இருந்தாலும் தன் கேட்கின்ற நிதியவோ அல்லது திட்டங்களையோ குறைத்து தான் கொடுப்பார்கள். இது வரலாறு, கடந்த கால வரலாறு. இது இருந்தாலும் இப்போ தேர்தல் வருகின்ற காரணத்தினால 26 தேர்தல் வர்றதுனால ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய நிலைப்பாட்டை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும். தங்களுடைய எதிரிகள் யார் என்று சொல்ல வேண்டும். தங்களுடைய சித்தாந்தம், தங்களுடைய அப்ரோச், நடைமுறை தேர்தலுக்கு எடுத்து செல்கின்ற பாதைகளை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அதற்காக தயாராகிறார்கள். அப்படின்னு தான் இந்த தீர்மானத்தை பார்க்க வேண்டியிருக்கு. ரெண்டாவது, பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி அவர்கள் வந்து ரொம்ப பாசிட்டிவாக எதையுமே செய்வார். அது வந்து ஒரு ஸ்டெப் எடுத்தால் கான்கிரீட்டாக ஒரு ஸ்டெப் எடுப்பார். அப்படி தான் அந்த 4 வருஷம் 5 வருஷம் அவர் ஆட்சி செய்கின்ற பொழுதும் பல திட்டங்களை வந்து டேரிங் எடுப்பார். அது எடுத்தால் அதில் பின்வாங்க மாட்டார். இப்போ இந்த வர்ற எலெக்ஷனில் வந்து 3 காரணங்கள் என்னுடைய பார்வையில் பார்க்குறேன். ஒன்று, கூட்டணிகள். ஒரு சித்தாந்தத்தை நம்ம சொல்லுகின்ற பொழுது அதிமுகவில் திமுகவோ ஒரு கொள்கைகளை வகுத்துட்ட பிறகு இதுதான் எங்கள் கொள்கை, இதுதான் எங்கள் சித்தாந்தம், இதுதான் எங்களுடைய நடைமுறை, 26க்கு தேர்தலுக்கு உண்டான எங்களுடைய பாதை அப்படின்னு மக்களுக்கு காட்டுகின்ற அதே சமயத்தில் கூட்டணி கட்சிகளுக்கும் காட்டுகின்றார்கள். அப்போ கூட்டணியை வலுப்படுத்துவதற்கு, மேலும் மேலும் கூட்டணிகளை வலுப்படுத்துவதற்கு இது உதவும். இது இந்த மாதிரி முறை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றுதான். அரசியல் தேர்தல் அரசியலில் இது வரவேற்கக்கூடிய ஒன்றுதான், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. அதில் ஒன்று. இரண்டாவது, திமுக எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் இன்புட் இருக்கும், ஆளுங்கட்சி. அப்போ வர்ற தேர்தலில் எது எது மைனஸ், எது எது ப்ளஸ், எது எது சரி பண்ணணும் அவங்களுக்கு ஒரு ஃபீட்பேக் கிடைக்கும். ஆளுங்கட்சி ஆட்சினா அவங்களுக்கு அவங்களுடைய செட்டப்பு மெக்கானிசம் இருக்குது. ஸோ அந்த அந்த ஆங்கிளில் அவங்க ஒரு திட்டங்களை சொல்கிறாங்க. எது எது வைக்கணும், யாரை நம்ம வந்து கார்னர் பண்ணணும், யாரை ஹைலைட் பண்ணி நம்ம வந்து எலெக்ஷனில் நிற்கணும், யாரை அக்யூஸ் பண்ணி நம்ம தேர்தல் எலெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இது game. It's tricks of the game, அந்த கேமில் நடத்துகிறாங்க. ஸோ அதனால் ஒரு திட்டங்களை சொல்லுகின்ற பொழுது, ஒரு தீர்மானங்களை சொல்லுகின்ற பொழுது, நாங்கள் இந்த தீர்மானத்தில் இந்த திட்டத்தை முன்வைத்து இந்த கொள்கையின் அடிப்படையில் இந்த பாதையை நோக்கி 26 தேர்தலை சந்திக்க முனைகிறோம் என்கின்ற ஒரு சிக்னல் தான் இது. இனி போக போக, இனி 10-18 மாதங்கள் இருக்கு இல்லையா, இனி போக போக இந்த பாதையில் செல்கின்ற பொழுது ஓ அப்போ ஏடிஎம்கே ஒரு கன்சால்டேட் பண்ணி ஒரு ப்ரீ டிட்டர்மைன் பண்ணி எலெக்ஷனை இப்படி சந்திக்க போகுது அப்படிங்கும்போது there is a space, கூட்டணி கட்சிகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த ப்ராஸ்பெக்டிவ் ஆஸ்பெக்டில் தான் இதை பண்ணியிருக்காங்கன்னு. ரெண்டாவது பாயிண்ட்டு, கட்சிக்காரர்களும் எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சி என்னென்ன கல நிறத்தில் யார் யார் எப்படி எப்படி ஃப்ளரிஷ் ஆகிறாங்க, யார் யார் முன்னாடி வர்றாங்க, இப்போ அவங்களெல்லாம் கர்டைல் பண்ணுறதுக்கு என்ன வழி, அதுக்கு நம்ம எப்படி தயார்படுத்தணும் அப்படிங்கிறத தலைமைக்கு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாவட்ட கிளையிலிருந்து ஒன்றியத்துக்கும், ஒன்றியிலிருந்து மாவட்டத்துக்கும், மாவட்டம் வந்து மாநிலத்துக்கும் எல்லா கட்சியும் சொல்லுவாங்க. அதில் தான் அதிமுகவும் சொல்லுதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படி சொல்லுகின்ற பொழுது கட்சிக்காரர்கள் வந்து இன்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, என்னென்ன காரியங்களை வந்து நம்ம சரிப்படுத்தணும் அப்படிங்கிறது எலெக்ஷன் ப்ரிப்பேர் பண்ணுறது, தயார்படுத்துறது. அவங்க தயார்படுத்தி அவங்களுடைய ஃபீட்பேக்கை வாங்கி அதை ரிஃபைன் பண்ணி ரெனோவேட் பண்ணி அதை கன்சல்டேட் பண்ணி அப்புறம் எலெக்ஷனில் வந்து அதை முன்வைக்கிறது, அதுக்காகவும் இது இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி 2-3 காரணங்களால் இது வந்து பை அண்ட் லார்ஜ் எல்லா எலெக்ஷன்லையும் எல்லா பார்ட்டிகளும் செய்கிறதா. ஆனால் ஏடிஎம்கே வந்து
தமிழ்நாட்டுக்கு உரிய நிதியை ஒதுக்காத, ஒரு சிறப்பு திட்டங்களை கொடுக்காத மத்திய அரசை கண்டித்தும் ஒரு தீர்மானம். அதை காழ்ப்புணர்ச்சியோடு செயல்படுகிறார்கள், மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்துகிறார்கள் என்றெல்லாம் குறிப்பிட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க.
ஆமாம், நாளைக்கு எலெக்ஷனில் கேன்வாஸ் பண்ணும்போது அதாவது மக்களிடத்தில் சொல்லும்போது மத்திய அரசுடைய என்னென்ன செய்தாங்கன்னு மக்கள்கிட்ட நம்ம சொல்லணும்ல, சொல்லுதானே ஓட்டு கேட்க முடியும்.
சரி, ஏன் நான் இந்த தீர்மானத்தை உங்கள்கிட்ட மீண்டும் அதை குறிப்பிட்டு சொன்னேன் அப்படின்னா, பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்த அன்றே அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை வெளியிட்டார். இந்த தமிழ்நாட்டுக்கு எந்த பிரத்யேக திட்டங்களையும் நீங்கள் கொடுக்காத மத்திய அரசை கண்டிக்கிறோம்னு அப்போவே சொல்லிட்டார். இந்த தீர்மானம் புதுசாக ஒன்றும் இல்லை, கூடுதலாக இந்த 18% மருத்துவ காப்பீட்டுக்கான GST உள்ளிட்டதான் சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு இதே காரணத்தை நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்று திமுக மாவட்ட தலைநகரங்களே போராட்டம் நடத்தியது. அன்றைக்கு அந்த போராட்டம் நடத்திய பொழுது திரு எடப்பாடி பழனிசாமி என்ன குறிப்பிட்டார்னா, ஆட்சி மேலே அதிருப்தி இருக்குது, அதை மறைக்கிறதுக்காக மத்திய அரசை எதிர்த்து இவங்க போராட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்னார். அதில் ஒரு குழப்ப நிலையில் இருக்கிறாரோங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு. திரும்ப மறுபடியும் மத்திய அரசு இன்றைக்கி இந்த செயற்குழு கூட்டத்தில் ஒரு இது ஒன்று சொல்கிறாரு, அது காரணத்தினால தான் ஆளுங்கட்சி ஒரு திமுக ஒரு போராட்டம் நடத்துது, அதுக்கு வேற ஒரு காரணத்தை சொல்கிறாரு, மீண்டும் ஒரு இன்னைக்கு கண்டன தீர்மானம்.
குழப்பம் இல்லை, ஒரு எதிர்கட்சி இல்லையே, குழப்பம் இல்லை.
ஒரு குழப்பமாக இருக்கே.
நீ உங்கள் பார்வை அது உங்கள் நீங்கள் எப்படி உங்களுடைய பெர்செப்ஷன் அது. ஒரு எதிர்கட்சி தலைவர் எந்த இடத்துல அது சொல்லணும், சொல்கிற நேரத்தில் சொல்லியிருக்காரு. மத்திய அரசு வந்து இந்தந்த திட்டங்களை மாநிலத்துக்கு சொல்லலை அப்படிங்கிறது நிதிநிலைக்கு அறிக்கை சொல்லும்போது சொல்கிறாரு. அது எதிர்கட்சியினுடைய தார்மீக கடமை, அதனால் அவர் பாயிண்ட் அவுட் பண்ணுறாரு. இப்போ அதே சமயத்தில் எதிர்கட்சி தலைவருக்கும் தெரியும் இல்லையா what is going on, கவர்மெண்ட்ல என்ன நடக்குது, அவரும் கவர்மெண்ட் நடத்தினவர் தானே, அவருக்கும் தெரியும் இல்லையா, அவருக்கும் ஃபீட்பேக் வரும் இல்லையா. அப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு, இப்போ நீங்கள் எதையே சொல்கிறீங்க அப்படிங்கும்போது அதிமுகவுடைய அன்னைக்கு சொன்ன நிதிநிலை அறிக்கையில் சொன்ன அதே ஃபேக்டரை தான் இப்பவும் சொல்கிறாரு. இதே ஃபேக்டரை தான் இன்னும் தேர்தலையும் சொல்ல போகிறார் மக்கள்கிட்ட. அப்போ தேர்தலை சொல்லும் போதும் நாங்கள் இதுக்காக தீர்மானமே போட்டிருக்கோம், தீர்மானமே போட்டு தான் இதை செய்கிறோம்னு சொல்லி மக்கள்கிட்ட சொல்லுவார். ஸோ அந்த ஸ்டாண்டை வந்து கிளியர் பண்ணுறாரு.
இல்லை, நான் தெளிவாக கேட்குறது, அதிமுக திமுக எதிர்ப்பை தீவிரப்படுத்த பார்க்கிறதா அல்லது பாஜக எதிர்ப்பை தீவிரப்படுத்த பார்க்கிறதா?
ரெண்டையும் தான் பண்ணணும், ரெண்டையும் தான் பண்ணணும். அதுதான் அதிமுகவுடைய தலையாய கடமை. ரூலிங் பார்ட்டியாக வரணும் அப்படின்னா ஆளுகின்ற கட்சியுடைய தவறுகளையும் அவருடைய போக்குகளையும் மக்களிடத்தில் கொண்டு சென்று பாருங்கள், இவங்க இது இந்த மாதிரி பண்ணுறாங்க, பாருங்கள் இது சரியில்லை அப்படின்னு சொல்லணும். அப்படின்னா தான் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அவங்களுடைய பிட்பாட்ஸ் சொன்னால் தான் நமக்கு ஓட்டு கிடைக்கும்.
சரி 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 Dr.ஸ்ரீதர், இப்போ அதிமுகவுடைய இந்த பாஜக எதிர்ப்பு என்பது அந்த கட்சி நலன் சார்ந்தோ அல்லது அவர்கள் வாக்கு வங்கிக்காக பாஜகவோடு இணக்கமாகவோ அல்லது கூட்டணியில் இருந்தால் அந்த வாக்கு கிடைக்காது என்பதற்காகத்தான் இப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கிறார்கள்.
அதை சொல்கிறது கரெக்ட் தான், அதில் தப்புன்னுங்கிறது கிடையாது.
மாநில நலன் என்பது அதில் இல்லை என்கிற ஒரு பார்வை இருக்கு.
அப்படி ஒன்றும் இல்லை. அதிமுகவுடைய தலையாய கோர் இஷ்யூ என்னென்னா, ஏழைகள் பாதிக்கப்படக்கூடாது, கிராம மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்கள் எவ்விதத்திலும் பார்க்கக்கூடாதுன்னு தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அந்த பேஸில் தான் இந்த கட்சியை தொடங்கினார். அதைத்தான் இந்த ஏடிஎம்கே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒன்று, அதில் என்ன கரெக்டாக சொல்கிறாங்க அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் எந்த கட்சி, காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போதும் சரி, பிஜேபி ஆட்சியில் இருக்கும்போதும் சரி, ஒரு பெரிய தவறை அவங்க செய்கிறாங்க. எப்படின்னா, பல ஸ்டடீஸும் பல அறிஞர்கள் சொன்னது தான், health is a social investment. Health வந்து கரெக்டாக இருக்கணும், அதுக்கு என்ன செலவழித்தாலும் அது ஒரு சோஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்கிறாங்க. அதுதான் உண்மையும் கூட. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்சூரன்ஸில் போய் ஜிஎஸ்டி போடுறது வந்து அதிமுக வந்து ப்ரோ போர் பார்ட்டி. அப்படி இருக்கும்போது
ஏன் இவ்வளோ நாளாக தெரியாமல் இப்போ தெரியுது அப்படின்னு சுப்பிரமணியன் கேட்குறாரு.
ஏறு இல்லை இப்போ போடும்போது, இப்போ அவங்க அனௌன்ஸ் பண்ணும்போது தானே, இப்போ தானே அனௌன்ஸ் பண்ண, இப்போ தானே வெளிச்சத்துக்கு வருது, அதனால் அப்செட் பண்ணுறாங்க.
இவ்வளோ நாளாக தெரியாமல் திடீர்னு இப்போ மட்டும்தான் தெரியுதான்னு கேட்குறாரு.
அப்போ அவர் இல்லையா அன்னைக்கு, இப்போ வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கு, இது போடக்கூடாது அப்படின்னு இருக்காரு. ஸோ இது வந்து ஹெல்த்தையும் எஜுகேஷன்லையும் மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு செய்கின்றதுனால தான் ஒவ்வொரு மாநிலத்திலும் மாநில ரீஜனல் பார்ட்டி வந்து ஃப்ளரிஷ் ஆகுது. அது அவங்க அது அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கவங்க அதை தவற விடுறாங்க. பொலிட்டிக்கலாகவும் சரி, பாலிசியாகவும் சரி, பாலிசி மேக்கர்ஸ் தான் அவங்க. அப்போ அவங்க வந்து என்ன பண்ணணும்னா, இந்த ரெண்டு ஆஸ்பெக்ட்லேயும் அவங்க வந்து பாரபட்சம் காட்டக்கூடாது, இதில் பண்ணாலும் சரி. ஸோ இதைத்தான் நான் அதிமுக சொல்லுது. ஸோ இது basic necessity for a common man. So இதில் வந்து நீங்கள் எதுக்கு ஜிஎஸ்டி போடுறீங்க வந்து நியாயமான கோரிக்கை ஒன்று. ரெண்டாவது, இந்த எலெக்ஷன்ஸ் மத்திய மாநில அரசு அப்படின்னு இருக்குல்ல, ஒரு ஃபேக்டர் நம்ம மறந்து வாங்கி தாகணும். இன்றைக்கி கள நிலவரத்தில் ஒரு களத்தில் போட்டியிடுற போட்டியாளர்களில் நம்ம மட்டும்தான் ஓடுவோம், எது அடுத்த போட்டியாளர் ஓட மாட்டான்னு கணக்கு போடக்கூடாது. நம்ம பந்து ஓடும்போது பார்ப்பீங்கன்னா சைடில் வர்றானா எவனா வர்றானா பார்த்துட்டு தான் ஓடுவாங்க. அதே மாதிரி சக போட்டியாளர்களும் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை களநிறம் காட்டிக்கிட்டு இருக்கு.
யாருக்கு சொல்கிறீங்க அதை? சக போட்டியாளர்கள் யார்?
எல்லாருக்கும் சொல்கிறேன், பொதுவாக சொல்கிறேன், இது எலெக்ஷனில் ஒரு ஜென்ரல் கான்செப்ட் சொல்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு கட்சி,
ஏன்னா விஜய் வரப்போகிறாரு, Seeman வந்து மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்காரு, அதெல்லாம்
நான் என்ன சொல்கிறேன், என்ன சொன்னேன்னா, கொள்கை ரீதியாக நம்ம ஒரு அசட் எடுத்து வைக்கும்போது அந்த கொள்கையை வச்சு நம்ம தேர்தல் வாக்குறுதிகளை சேகரிக்கின்ற பொழுது அதற்கு பாதகமாக நடக்கின்ற கட்சிகளை எப்படி டவுன் பண்ணுறது அப்படிங்கிறது தான் காம்படிட்டர்ஸோட வேலை. அது ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் செய்யும். அந்த மாதிரி தான் அதிமுகவோ திமுகவோ வேறு கட்சிகளோ யார் இருந்தாலும் அதான் செய்வாங்க. அது வந்து இது அந்தந்த கட்சிகளுடைய ஒரு எலெக்ஷனுடைய ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ்.
சரி.